வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழனை தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணி தமிழனை காப்பாற்றின சஞ்சு சாம்சன் இன்னொரு புறம் பாயிண்ட்ஸ் டேபிளில் சிஎஸ்கேவை அடித்து காலி பண்ணி ராஜஸ்தான் ராயல்ஸ் இப்போ வந்து ஃபஸ்ட் பிளேஸுக்கு வந்து வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ராஜஸ்தானுக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் இடையே நடந்த போட்டியில் இருபது ரன்கள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்த கேமில் ஃபஸ்ட் ஆன ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அந்த டீமில் வந்து கேப்டனான சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவுட் ஆகாமல் எண்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருப்பார். ஐம்பத்தி ரெண்டு பந்தில் எண்பத்தி ரெண்டு ரன், மூணு ஃபோரு, ஆறு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. ரியான் பராக் மற்றும் துருவ் ஜோரல் இவங்கெல்லாம் வந்து நல்லா ஆடிருப்பாங்க. வரிசையாக பட்லரு, சாம்சனு, பராக்கு, ஜோரல் இந்த மாதிரி விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்ஸாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ நூற்றி தொண்ணூற்றி மூணு அடித்த ராஜஸ்தான் ராயல்ஸ் பவுலிங்லேயும் வந்து மிரட்டி எடுத்திருப்பாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி வந்து நூற்றி எழுபத்தி மூணு ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. இதனால இருபது ரன்கள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் ஆறு பிளேயர்ஸ் வந்து பவுலிங் போட்டிருப்பாங்க, பால் போட்டிருப்பாங்க. அதில் ரெண்டு பிளேயருக்கு மட்டும்தான் சஞ்சு சாம்சன் நாலு ஓவர் கொடுத்துருப்பாரு. அதில் ஒருத்தர் வந்து ட்ரெண்ட் போல்ட்டு, இன்னொருத்தர் வந்து ரவிச்சந்திரன் Ashwin. இத்தனைக்கும் Ashwin ஓட மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து ரன்கள் கம்மியாக தான் விட்டு கொடுத்துருப்பாங்க, விக்கெட்ஸ் எடுத்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் நாலு ஓவர் கொடுக்காம Ashwin உக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் வந்து கொடுத்துருப்பாரு. ஏன்னா எப்போதுமே வந்து Ashwin உக்கும் சாம்சனுக்கும் இடையான அந்த பாண்டிங் வந்து நல்லாயிருக்கும். தொடர்ந்து வந்து Ashwin வந்து சஞ்சு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார். இந்த கேமில் அதை வந்து பண்ணியிருக்காரு. அடுத்தது வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தோம்னா எந்த அணியும் வந்து ப்ளஸ் ஒன் வந்து இது வரைக்கும் வரல. இப்போதைக்கு ராஜஸ்தான் தான் வந்து ப்ளஸ் ஒன் வந்திருக்காங்க. அதனால வந்து அவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து போயிட்டாங்க. செகண்ட் பிளேஸுக்கு சிஎஸ்கே தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் செவனில் வந்து இருக்காங்க. ஸோ இருபது ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சதுனாலையும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனாலையும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு முதல் இடத்த தற்காலிகமாக வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தான் வந்து பிடிச்சிருக்காங்க. நன்றி.